ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய superstar rajinikanth பேசுகிறேன். நான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். அது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அது என்னென்னா, என்னுடைய சொத்துக்களில் பாதியை நான் மக்களுக்கு எழுதி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ எழுதி வச்சுட்டேன். ஆக்சுவலாக யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை வாழ வைத்த, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக மக்களுக்கு நான் என்னோடய சொத்துக்களில் பாதியை நான் எழுதி கொடுத்துட்டேன் இன்றைக்கி. இதை நான் ரொம்ப சந்தோஷமாக நான் சொல்கிறேன். எனக்கு கிடைச்ச வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான். அதனால தான் நான் உங்களுக்கே திருப்பி கொடுக்குறேன். ஒன்றுமே இல்லாமல் tamilnaduக்கு வந்த என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சியாணி கொம்பில் வச்சு என்னை அழகு பார்த்த உங்களுக்கு என்னுடைய சொத்துக்களை நான் கொடுக்கறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். எதுக்காக நான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னா, வயசாகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இமயமலை எல்லா கோயில்களுக்கும் போகிறது அப்படின்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரி, அப்போ வருமானத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இந்த டிஏஜிங் தொழில்நுட்பம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த டிஏஜிங் தொழில்நுட்பத்தின் மூலமாக நான் நடிக்கலைனாலும் என்னுடைய முகத்தை வச்சு பிறர் டைரக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் கொடுக்குறேன் மற்ற டைரக்டர் எல்லாருக்குமே. பட் ஆனால் கதையை எங்ககிட்ட தான் சொல்லணும். ஸோ என்கிட்ட தான் சொல்லுவாங்க கதையை. நான் அதை தேர்ந்தெடுப்பேன். எனக்கு ஒரு டீம் இருக்குது. கதைகளை கேட்டு அது சரியாக வருமா இல்லை எதாவது சேஞ்சஸ் பண்ணணுமான்றதை முடிவெடுக்கக்கூடிய ஒரு டீம் ஒன்று உருவாக்கியிருக்கேன். ஸோ அந்த டீம் கிட்ட சொல்லி கதை நல்லா இருந்ததுன்னா அவர்கள் என்னுடைய முகத்தை பயன்படுத்தி அவங்க படத்தை டைரக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நான் பேசிப்பேன். இதை எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்தின் பிரெட் வின்னர் அப்படின்னுவாங்க அதை. அதாவது ஒரு குடும்பத்துக்கு யார் சம்பாதிச்சு கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்தது.
ஸோ என்கிட்டே சொத்து இருக்குது, 7 7 தலைமுறைக்கும் என்னால் உட்காந்து சாப்பிட முடியும். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட வருமானம் வந்து கொண்டே இருக்கிறதுன்றது தான் சரியான விஷயமா இருக்கும். அதனால தான் நான் இதை பண்ணுறேன். இன்னும் நல்ல தரமான கதைகள் இருந்தால் டிஏஜிங் பயன்படுத்தி, ஏஐ பயன்படுத்தி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பயன்படுத்தி நான் அந்த கதையில் ஒரு கெஸ்ட் ரோலாக கூட நான் வர்றதுக்கு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எங்களுடைய மொத்த டீமும் அதான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இது டெக்னாலஜியால் மட்டுமே சாத்தியம். டிஏஜிங்கிற ஏஐ அப்படின்ற ஒரு டெக்னாலஜியால் மட்டுமே இது சாத்தியமாக இருக்குது. பட் ஆனால் சொத்துக்களை எழுதி வைக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக முடிவு பண்ணி வச்சிருந்த ஒரு விஷயம் இது. ஸோ அதுக்கு இப்போ தான் நாள் ஒரு சரியான நேரம் கிடச்சிருக்கு, சரியான நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ என்னுடைய சொத்துக்களை தமிழக மக்களாகிய உங்களுக்கு நான் எழுதி வைக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இங்கேருந்து தான் எடுத்தேன், இங்கேயே கொடுக்கறதுல நான் ரொம்பவே பெரும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். ஏன்னா நம்ம போகும்போது எப்போவுமே எதுவுமே கொண்டு போக போகிறது கிடையாது. நான் இமயமலைக்கு போகும்பொழுதெல்லாம் இது தோணும் எனக்கு, வெறும் கையோடு தான் வந்தோம், வெறும் கையோடு தான் போக போகிறோம். நம்மளை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டு நாம் அப்படியே வெறும் கையோடவே இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிடுவோம். ஸோ இது தெரிஞ்ச நாள்லேருந்தே நான் முடிவு செஞ்சிருந்த ஒரு விஷயந்தான் இது. அது இன்றைக்கி சாத்தியமாயிருக்கு. ஸோ என்னோடய சொத்துக்களை நான் எழுதி கொடுக்கறதின் மூலமாக இன்றைக்கி அது சாத்தியமாயிருக்கு. இன்னும் ஒரு 2 படம் மட்டும் நடிச்சுட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஃபுல்லாக என்கிட்ட இருக்கக்கூடிய டீம்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிடுவேன். ஸோ அவங்க கதையை கேட்டு எந்த கதைக்கு டிஏஜிங் மூலமாக, எந்த கதைக்கு ஏஐ மூலமாக ஒப்புதல் கொடுக்கணுன்றதை பார்த்துட்டு அதுக்கான சேல்ரி எவ்வளவு, எவ்வளோ ராயல்ட்டி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அதை முடிவெடுப்பாங்க. நான் முழுமையாக ஓய்வு பெறலான்றதை முடிவு எடுத்திருக்கேன். எப்பவும் போல் உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய அன்பும் எனக்கு தேவை. அதனால தான் கிட்டத்தட்ட 50 வருஷமாக என்னால் சினிமா துறையில் இவ்வளோ வெற்றிகளை பெற முடிந்தது. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் எனக்கு இருக்கணுன்றது நான் உங்களிடமே மறுபடியும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்தில் உண்மை அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது நான் யார் அப்படின்ற தேடல் மட்டும்தான். அதுதான் இந்த உலகத்திலேயே உண்மை. நீ, நான், மதங்கள், கடவுள்கள், இது எல்லாவற்றுக்கும் மேலே நான் யார் அப்படின்ற தேடல் மட்டுமே உண்மையானதாக இருக்கின்றது.
இன்ப துன்பங்கள், சந்தோஷம், அவமானம், தோல்வி, வெற்றி, இது எல்லாற்றுக்கும் மேலே நான் யார் அப்படின்ற தேடல் மட்டுமே இந்த உலகத்தில் நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறவன். ஸோ அதை நோக்கி என்னுடைய பயணத்தை நான் ஆரம்பிக்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். மன நிம்மதிக்காக என்னுடைய இந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். எப்பவுமே நான் நிறைய படங்களில் நான் அள்ளி கொடுக்குற மாதிரி படம் நடிச்சிருக்கேன் நான். லைக் முத்து, எஜமான், லேட்டஸ்டான லிங்கா, இதுமாரி படங்கள்லாம். ஸோ அதை என்னுடைய ரியல் லைஃப்பில் நான் இப்போ நடத்துகிறதுன்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுக்குது ஆக்சுவலாக. அதே மாதிரி என்னால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் சினிமா துறைக்கும் நான் செய்து கொண்டே தான் இருப்பேன். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் எனக்கு அன்பையும் ஆதரவையும் கொடுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லாமல் இது சாத்தியமே இல்லை. என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் எல்லா சந்தோஷங்களும் எல்லாமே அது உங்களால் மட்டுமே அது சாத்தியம். ஆன்மீகம் அப்படின்னா கூட அதுக்கு கூட காசு தான் தேவைப்படுது. இப்போ நான் இமயமலைக்கே போனால் கூட இங்கேருந்து அங்கே போகிறது கூட எனக்கு காசு தான் தேவை. ஸோ அதை கொடுத்தது கூட நீங்கள் தான். ஸோ அதனால் தான் உங்களுக்கு நான் அதை திருப்பி கொடுக்குறேன். எப்போவுமே முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சி மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கின்றது, உழைப்பு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கின்றது. அதற்கான பலனை கொடுப்பவன் இறைவன். எப்போவுமே ஆன்மீகத்தை விட்டுறாதீங்க, அன்பாருங்க, நல்ல சிந்தனையையே எப்பொழுதுமே கொண்டிருங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையும். மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. உங்களால் மட்டுமே இது சாத்தியம். உங்கள் அன்பினால் மட்டுமே நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குருநாதர் பாலச்சந்தர் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் இல்லைன்னா அது சாத்தியம் இல்லை. அவருக்கு என்னுடைய நன்றியை நான் என்றென்றைக்குமே தெரிவித்து கொண்டே இருப்பேன். என்னை வைத்து படம் எடுத்த எல்லா டைரக்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
என்னால் நீங்கள் ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ பாதிப்படைந்திருந்தீர்கள் என்றால் உங்கள் எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு மனக்கசப்பு ஏதாவது இருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மக்களுக்கு, குறிப்பாக என்னுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இனிமேல் நான் நடிக்க போகிறது இல்லைன்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு படம் 2 படம் மட்டும்தான் நடிப்பேன். அதோடு நான் நிறுத்திக் கொள்வேன்றதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆதரவு அளித்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும், என்னை வாழ வைத்த வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக மக்களுக்கும் என்னுடைய நன்றியை மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் அன்புக்குரிய rajinikanth. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. ஒரு சின்ன விளம்பரம் என்னென்னா, வெயிட் லாஸ் ஆயில். இதை நைட் டைமில் மட்டும் ஒரு 2 மூடி தொப்புள் பகுதியில் மட்டும் தூங்கும்போது நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தூங்கிட்டிங்கன்னா மட்டும் போதும். ஒரு 2 நிமிஷம் ஒரு முடியை வந்து தொப்புள் பகுதியிலையும் இன்னொரு ஒரு முடியை வயிற்று சுற்றியும் மேலே கீழே ஃபுல்லு சொல்லிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தூங்கிட்டிங்கனாலே போதும். ஒரு 100 நாளில் 15லேருந்து 20 கிலோ வரைக்கும் சாலிடாக கம்மியாகும். நீங்கள் செய்ய வேண்டிய டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை பாதி சாப்பிட்டீங்கன்னா போதும். 4 இட்லி சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா 2 இட்லி சாப்பிடுங்க. 6 தோசை சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா 3 தோசை சாப்பிடுங்க. இதுதான் டயட்டு. சாப்பாடும் அதே தான். நல்லா ஒரு தட்டு ஃபுல்லாக சாப்பாடு போட்டு சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா அதே தட்டு ஃபுல்லாக சாப்பிடாமல் வெறும் பாதி சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க. இதுதான் டயட்டு. இதுதான் நீங்கள் 3 வேளையும் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அடுத்து வரக்கூடிய 100 நாளுக்கு இதான் ஃபாலோ பண்ண போகிறீங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாலே 15லேருந்து 20 கிலோ வரைக்கும் கம்மியாயிடும். இல்லை எனக்கு இன்னும் நல்லா வெயிட் ரிசல்ட்டு நல்லா தெரியணும்னு நினச்சிங்கன்னா டீ, காஃபி, சுகர் ஐட்டம் சுத்தமாக நிறுத்திடுங்க. அவ்வளோதான். ஸோ விருப்பப்பட்டவங்க கால் பண்ணிக்கோங்க. நம்பர் 9884693637. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.